ஏலே, எல்லாரும் உள்ள வந்துடணும். உசில் அடிச்ச உடனே வட்டத்துக்குள்ள போயிடணும். ஆ, இந்த நிகழ்ச்சியை odathafan YouTube சேனல்ல கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த பாத்த மாமா உசில் அடி-
ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா தந்தனக்கியா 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 தந்தனக்கியா. ஓடுகிற தண்ணியில ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா தந்தனக்கியா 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 தந்தனக்கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா தந்தனக்கியா ஊத்துக்கியா ஆஹா ஊத் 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 ஊத். ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா தந்தனக்கியா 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 தந்தனக்கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா தந்தனக்கியா ஊத்துக்கியா ஆஹா ஊத் ஊத். ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா தந்தனக்கியா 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 தந்தனக்கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில
பிரவீன் ஜெயிச்சிட்டான். முதல் பரிசு பிரவீன், இரண்டாவது பரிசு கீர்த்தி. ஆ, உள்ள வாங்க, ரவுண்டுக்குள்ள வாங்க, ரவுண்டுக்குள்ள வாங்க. உடைய ஒளிய கூடாது.
அட பாவிகளா!
போட்டி போட்டு உடைக்கிறா, வெளிய வா. ஏய், விட, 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 ஏய். இல்ல. ஏய், உள்ள வா. கவினை அழுதுட்டு இருக்க. என்னடா நீ ஆளு? உங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? உடைக்கா. குடிக்கலாம் கூடாது, வெளியே இருந்து. ஆ, வெளியே போயிரு. ஆ, நீயா நானா? கடுமையான போட்டி. ஏய் தம்பி, ஆண்டுட்டு பந்தா உனக்கு. இரு, இரு. ஆ, ஸ்டாப் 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 போட்டு, ஸ்டாப் ஸ்டாப். ஆ, நில்லு, நில்லு. உடை உடை உடை.
ஆ முடிஞ்சிட்டு மூன்று பேர் இருக்காங்க. யாராரும் தெரியல, பேர் தெரியல. சுஜித்தி மட்டும் தான் தெரியுதான். நாகமணியா அவன் பேர் நாகமணி. ஆ போட்டி போட்டு உடைங்க. இசைக்கு கடுமையான போட்டி. மாட்டியா மாதிரி வெளியே வந்துட்டான். அவள வெளிவா. ஆ மீண்டும் சாம்பா சுஜித் சாம்பாரா சுஜித்தா கடுமையான போட்டி. சண்டை. அத்தையா யாரு உடஞ்சா தெரியல. யாரு உடஞ்சா தெரியல. ஆ உள்ள போ, கிரவுண்டுக்குள்ள போ, கிரவுண்டுக்குள்ள போ. ஓடு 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 ஓடு. ஆ வெளிய வா. உடஞ்சு பாலூன் உடஞ்சிட்டா வெளியே வந்துடணும். உள்ள போங்க. இது எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல பாக்குறதுக்கு. ஆ வெளிய வா, வெளிய வா, பாப்பா வெளிய வா. ஏன் ஓடி ஓடிடுறா பாரு உள்ள. ஆ பின்னாடி ஓடிடுவா. ஆ வெளியே உடஞ்சாலும் வெளியே வந்துடணும். ஆ வெளிய வா, பாப்பா வெளிய வா. ஆ சூப்பரா இருக்குப்பா போட்டி. ஏ சென்டருக்கு வாங்க. அந்த உடச்சிட்டாரே. அடாடாடாடா. ஏ உடச்சிட்டான். பாப்பா வெளிய வா. அங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கு. அங்க ஒரு ஆள் ஓடி போய் உடைங்க. ஆ உடைச்சிட்டு பின்னாடி வெளிய வா, பின்னாடி. ஆ பலூனு பின்னாடி வை. ஆ பலூனு பின்னாடி போட்டு போட்டு உடைங்க. ஆ நாலு பேர் இருக்காங்க. சரி உள்ள போங்க. வட்டத்தொட்டு வெளியே போக கூடாது. ஆ வெளியே வா, நீ வெளியே வந்துரு முயினா. ஆ சங்கீதாவா நீ பேர் ஆ ரம்யாவா சங்கீதாவா? முதல் பரிசு யாருக்கு? ஆ முதல் பரிசு சங்கீதா. முடிஞ்சிட்டு.
ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா தந்தனக்கியா தந்தனக்கியா தந்தனக்கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா தந்தனக்கியா ஊச்சக்கியா ஆஹா ஊ ஊ ஊ ஊ. ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா தந்தனக்கியா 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 தந்தனக்கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா.
கியா தந்தனக்கியா மூச்சுக்கியா ஆஹா மூச் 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 ஓடுக்கியா தண்ணிக்கியா உரச்சிக்கியா தந்தனக்கியா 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 தந்தனக்கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை கியா கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா தந்தனக்கியா மூச்சுக்கியா ஆஹா மூச் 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 மூச். ஓடுக்கியா தண்ணிக்கியா உரசிக்கியா தந்தனக்கியா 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 தந்தனக்கியா. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை.
ஒரு சிறிய புறாவுக்கு போரா பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கின்றது.
ஆ, சைனா விட வந்துரு, சைனா விட வந்துரு. ஃபர்ஸ்ட் சுமித்ராவா அர்ச்சனாவா? முதல் பரிசு யாருக்கு? அர்ச்சனாக்கா சுமித்ராக்கா? ஆ, அர்ச்சனா வெளியே வந்துரு. போ. First prize Sumitra.